டேய், தமிழர் நாங்கள் பகையாளி, திராவிடன் நீ பங்காளி, கூட்டாளி நீ. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல பாரதிய ஜனதாவின் தாய்க்கழகமான ஜனசங்கோட பேரறிஞர் அண்ணா கூட்டணி வைத்தாரா இல்லையா? ராஜாஜியோட கூட்டணி வைத்தாரா இல்லையா? அறுபத்தி ஏழிலே அவருடைய பனிரெண்டு விழுக்காடு வாக்கு துணையோடு முதலமைச்சரா ஆனாரா இல்லையா? அன்னைக்கெல்லாம் சங்கி சொல்லாம எங்கடா சிங்கி அடிச்சிருந்தா நாயே நாயே, அன்னைக்கு எங்கடா போய் சிங்கி அடிச்சிருந்தா நாயே, திராவிட பண்ணியே, யார்டடா வந்து சங்கிங்கிற பி டீம்ங்கிற நாயே, நீ தான்டா A team A team B டீம்ங்கிற. ஐயா பெரியாரையும் அண்ணல் அம்பேத்கரையும் ஏற்காதவனை நீ ஏற்காதே என்று சொல்லிவிட்டார் அண்ணன் பழனி பாபா என்று. நாங்களும் இதை பேசித்திருந்த பிள்ளைகள் தான். ஆனால் நாங்கள் இப்போது படித்திருக்கிறது எல்லாம் எங்கள் அண்ணன் அன்னைக்கு படித்திருந்தால் தீ வச்சு கொளுத்திருப்பான் எல்லாவற்றையும். பார்ப்பனர்களுக்கு பயந்து இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தது சாணியில் கால் வைக்க பயந்து மலத்து மேலே கால் வைத்ததுக்கு ஒப்பானது என்று பேசிய ஈவேராவை அவன் இருந்திருந்தால் என்ன பண்ணியிருப்பான் என்று தெரியாது. ஆனால் அதே பழனி பாபா மானம் உள்ள ஒரு தமிழன் திமுகவுக்கு ஓட்டு போடுவானாடா என்று கேட்டான். அதையும் சொல்லு. இதை எப்ப சொன்னான்? கடைசி காலத்தில் சொன்னான். எவ்வளவு வலியோட சொன்னான். அதையும் சொல்லு. அதையும் சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன். யாரு பழனி பாபா? அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகளே, வளர்த்த மகளை மணந்து மனைவியாக்காமல் கடைசி வரை மகளாகவே வளர்த்த மனித புனிதன் நம்முடைய அண்ணன் பழனி பாபா, நம் இனத்தின் பெரியார். தான் இஸ்லாம், வளர்த்த மகள் புனிதா இந்து. தான் சார்ந்த மதத்திற்கு அவளை மாற்றாமல் அவள் ஏற்றுக்கொண்ட மதத்திலே வைத்து வளர்த்த ஒரு மாமகான் நம்முடைய அண்ணன் பழனி பாபா. அதனால் அவன் தமிழ் பேரினத்தின் பெரியார். என் அண்ணன் பழனி பாபா எங்கே? ஐயா ஈவேரா எங்கே? அப்படியே சொத்தை பராமரிக்க ஒரு வாரிசு வேண்டும் என்றால் மனைவியாக்கித்தான் வாரிசாக்க வேண்டுமா? மகளாகவே தத்தெடுத்து சட்டப்படி வாரிசாக்கி உங்களுடைய உயிலிலே எழுதி வைக்க முடியாதா? முடியும். ஏன் செய்யல? இதுக்கு யார்ட்ட பதில் இருக்கு? அதனால் அறிவு சமூகமே, என்னரும் உடன் பிறந்தார்களே, தன் சொத்தை என்றைக்கு நிர்வகிக்க ஒரு வாரிசு வேண்டும் என்று நீங்கள் திருமணம் செய்தீர்களோ அன்றிலிருந்து நீங்கள் முதலாளி, போராளி இல்லை. என்றைக்கு தன் சொத்தை எல்லாம் ஏழைகளுக்கு எழுதி வைத்து விட்டு செத்து போனானோ என் தாத்தன் முத்துராமலிங்க தேவன், அவன் போராளி, நீங்கள் முதலாளி. உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். இதில் எவன் பெரியார்? எங்கள் தாத்தன் தெய்வ திருமகன் இறந்து போறார். இந்த நாட்டில் இருக்கிற எல்லா கட்சி கொடிகளும் அறக்கம்பத்தில் இறங்கி மரியாதைக்காக துயரத்தை வெளிப்படுத்த பறக்கிறது. அவர் இறந்ததற்கு அறக்கம்பத்தில் பறக்காத ஒரே கொடி திராவிட கழக கொடி.
இப்ப அவன் பேரங்க நாங்க என்ன முடிவு பண்ணணும்? அந்த கொடி இந்த நாட்டில் எங்கேயும் பறக்க விடாம செய்யணும். அது நான் என்ன செய்யறது? அதுவே வெளுத்துரும், அதுவே வெளுத்துரும். எங்கள் ஐயா மருத்துவர் ராமதாசுக்கு வேண்டுமானால் எங்கள் ஐயா ஈவேரா அவர்கள் பெரியாராக இருக்கலாம். ஆனால் தமிழ் தேசிய இன பிள்ளைகளுக்கு எங்கள் ஐயா மருத்துவர் ராமதாஸ் தான் பெரியார். எப்படி பெரியார்? எப்படி பெரியார்? ஒற்றை மகனாக இந்த நாடும் அதிகாரமும் பெற்றுத்தராத உரிமையை இந்திய நிலப்பரப்பெங்கும் பயணித்து, ஆட்சி இல்லை, அதிகாரம் இல்லை, பதவி இல்லை, பட்டம் இல்லை, எல்லா மாநில தலைவர்களையும் நாட்டின் பெரும் பெரும் தலைவர்களை எல்லாம் சந்தித்து மண்டல் குழு என்கிற ஒன்னை உருவாக்க வைத்து அதை பரிந்துரைத்த அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடை பெற்றுத்தந்த மகான் நம்முடைய தாத்தன் ஆனமுத்து வழியிலே. ஆனமுத்து யார்? நம் பெரியார். அவர் வழியிலே, அவர் போட்ட அடிச்சுவட்டிலே பயணித்து தமிழ் பேரின மக்களுக்கான உரிய பிரதிநிதித்துவத்தை, வகுப்பு வாரி பிரதிநிதித்துவத்தை, இடப்பகிர்வை பெற்றுத்தர போராடி இருபத்தி பேர் பேர் வன்னிய மறவர்கள் இன்னுயிரை ஈந்து போராட்டத்தை தமிழ்நாட்டை உறைய வைத்து போராடி அந்த உரிமையை பெற்றுக் கொடுத்த பெரியவர் நம்முடைய தகப்பன் ஐயா மருத்துவர் ராமதாஸ் அவர்கள், தமிழ் பேரினத்தின் பெரியார். எண்பத்தைந்து வயது எவன் செய்வான்? தெருவிலே இறங்கி தமிழை தேடி என்று தெருவிலே நடைபயணம் போன தமிழ் பெருந்தகை நம்முடைய ஐயா ராமதாஸ், தமிழ் பேரினத்தின் பெரியார். அடங்க மறு அத்து மீறு திமிரியெழு திருப்பி அடி என்ற முழக்கத்தை முன்வைத்து ஆண்டாண்டு காலமாக தாழ்த்தி வீழ்த்தி பிக்கப்பட்ட ஆதி தமிழ்குடி சமூகத்தை கிளர்ந்தெழுதை செய்து அமைப்பால் திரள்வோம் என்ற அரசியல் படுத்தி உதிரிகளாக இருந்த மக்களை ஒன்று திரட்டி ஒரு தலைமையின் கீழே கூட்டி இன்றைக்கு ஆட்சி அதிகாரங்களில் அங்கே சட்டமன்றம் பாராளுமன்றத்திற்குள் செல்கிற வாய்ப்பை பெற்றுக் கொடுத்து இன்று வரை அதே நோக்கத்திற்காக போராடி கொண்டிருக்கிற என் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் எங்களுக்கெல்லாம் பெரியார். அவருக்கு வேண்டுமானால் ஐயா ஈவேரா பெரியாராக இருக்கலாம். ஆனால் தமிழ் தேசிய பிள்ளைகளுக்கு, வருங்கால தலைமுறைக்கு எங்கள் அண்ணன் திருமாவளவன் எங்களுக்கு பெரியார். அவர் செய்கிற வேலையை திராவிடத்தில் எவனாவது ஒரு தலைவன் செய்கிறான்னு சொல்லு பார்ப்போம், சொல்லு பார்ப்போம். மேல்பாதி மங்கலத்திற்கும் வேங்க வயலுக்கும் உறுதியாக நின்று ஒருவன் போராடுகிறேன் என்றால் அவர் ஊட்டிய அரசியல் உணர்வுதான், அவர் ஊட்டிய தமிழ் உணர்வுதான்.
அண்ணன் ஏற்றுக்கொண்ட கூட்டணி, அதற்கு சில இந்த நாட்டில் ஒரு தர்மம் இருக்கு, கருமத்தை தர்மம்னு வச்சிருப்பான். அதுக்காக போய் இப்ப இப்ப நான் பேசுறதெல்லாம் இப்ப பேசுறதெல்லாம் ரெண்டாயிரத்தி ஆறுக்கு முன்னாடி படிப்பிச்ச ஆசிரியர் யாரு? அவர் தான். நீங்க இப்படி உட்கார்ந்து இருக்கீங்களா? அப்படி உட்கார்ந்து கைதட்டினாள் யாரு? நான் தான். புரியுதா? எங்களுக்கு எங்க அண்ணன் தான் பெரியர். இங்க கவனி, ஒண்ணு ஒன்னா சொல்லி வரேன் பாரு, பதறாத, நேரம் இருக்குல்ல, எட்டு எட்டு பத்து தானே ஆகுது, இன்னும் ஒரு மணி நேரம் இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமா நெருப்பை ஏத்துறேன், பனி பெஞ்சாலும் கத கதப்பா இருக்கு. இது ஏன் நாடு, இது என் மொழி, என் இனம், என் இனத்திற்காக உயிரை கொடுத்த தலைவனின் பிள்ளைகள் நாங்கள். எனக்கு தெரியும் எப்படி காக்கணும், எப்படி மீட்கணும்னு. நீ ஆட்டம் காட்டி பயங்காட்டாத, நாங்கள் பிறவியில வீரங்க, கோழைகளாக்காத, கோழைகளாக்காத. அஞ்சுவதும் அடிபணிவதும் என் பரம்பரைக்கே கிடையாது. எனக்கு தெரியாத மூணு வார்த்தை இருக்கு, பயம். எனக்கு தெரிந்த ஒரே வார்த்தை இருக்கு, வீரம். நீ குறுக்க குறுக்க இந்த பூச்சாண்டிலாம் காட்டாத, அதெல்லாம் விடு, நான் பாத்துக்கிருவேன். விடல, எனக்கு தெரியும், நீ வா. இப்ப நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு. இப்ப நீ எப்படி கூட்டணி வச்சு வந்தியா இல்லையா? வந்த. நான் சொல்றதை கேளு. காமராஜரை தீ வச்சு கொளுத்த வந்தது யாரு? ஜனசங்கு. எதுக்கு கூட்டணி வச்சா? எதுக்கு கூட்டணி வச்சா? திருப்பி ஐயா வாஜ்பாயோட பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்சியா இல்லையா? நீ சொல்ற ஆரிய பெண் ஜெயலலிதா ஓர் ஆண்டுகளில் வாஜ்பாய் ஆட்சியை கவுத்து விட்டு கீழே வரும்போது நீ போய் இப்படி முட்டு கொடுத்து தூக்குனது யாரு? தூக்குனது யாரு? டேய் சொல்றா திராவிட சிங்கி சொல்றா, நீ தானே தூக்குன? அவரே சொல்றான், ஐந்து ஆண்டு கால வாஜ்பாய் ஆட்சியில போயிட்டு right man in wrong party. அது எந்த வாயி? அது எந்த வாய்டா? டே ஏடிஎம் எந்த வாய் அது? உன் வாய் தானே, நார வாய் தானே? அதானே அதானே. ஐந்து ஆண்டு கால ஆட்சியை தாங்கி பிடிச்சு ஐயா ராஜ்நாத் சிங்கை கூட்டி வந்து அவங்க அப்பா பேர்ல ஒரு காசு. ஏன் அப்ப வரலையா சங்கி? அந்த காசை வாங்கிட்டு வந்து சங்கி கையால வெளியிடுறது பெருமையா இருக்கு. அப்ப வெளியிட்டு அவர் சொல்றாரு, ஐந்து ஆண்டு கால பாரதிய ஜனதா ஆட்சியை நிலைக்க ஆட்சியை நடத்த செய்து நாடெங்கிலும் பாரதிய ஜனதா பரவுவதற்கு உதவியாக இருந்தது ஐயா கருணாநிதி என்று பேசுனது நான் இல்ல, ராஜ்நாத் சிங். எங்க ஒய்எம்சிஏ மைதானத்துல எங்க இருக்கு? வலைவெளியில் இருக்கு. பாரதிய ஜனதாவோட கூட்டணி வைக்கும் போது ஆர் எஸ் எஸ் திராவிடர் கழகம் போல ஒரு சமூக இயக்கம் தான். கழக தோழர்கள் மக்களுக்கு இதை தெளிவுபடுத்த வேண்டும். எழுதுனது யாரு? பெரிய சிங்கி. இருக்கா இல்லையா? அன்னைக்கு சமூக இயக்கம், நாங்க போய் பாரதியை பாடிட்டா அது பாரதியை பேசிட்டா சங்கி ஆயிருவோம். ஏண்டா டேய் டேய் போடா பைத்தியக்கார பயல்களா, அதெல்லாம் வேற எவன்டாவது பேசுறா.
வைத்தியர் அப்படின்னு காலையில அப்பா மோடியை சந்திக்கிறது, மாலையில தம்பி உதயநிதி சந்திக்கிறது. யாரு? A team, B J P A team. மூன்று ஆண்டுகள் ம் நிதி ஆயோக் கூட்டத்துக்கு நான் வரமாட்டேன். ஒரு இடி ரைடு ஓடி வாரேன் மோடி, வேண்டாம் ஈடி. அங்க போய் சந்திரபாபு நாயுடு தீந்தாரும் தீந்தாரும் உட்கார்ந்துக்கிட்டு மனவாடு மனவாடும். அவர் கையை அப்படி பிடிச்சுக்கிறாப்ல, இங்க பாரு கையை பிடிச்சுக்கிறாப்ல. இவர் சொல்றாரு, விட்டுருங்க பாவம், அந்த நிதியை கொஞ்சம் விடுங்க. எந்த நிதியை? உதயநிதியை கொஞ்சம் விட்டுருங்க அப்படின்னு. நமக்கு ஏதோ நம்ம என்ன நினைக்க தமிழ்நாட்டுக்கு நிதி கேட்க போறாருன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கான். அவர் கேட்க போட்டது நிதியை கொஞ்சம் ரிலீஸ் பண்ணுங்க. எந்த நிதியை? தம்பி உதயநிதியை. ஏய் இது இவன் இங்க வந்து ஆ சங்கி பி டீம், ஏய் சங்கி, ஏய் இங்க வாடா, என்னடா உங்க பிரச்சனை, என்ன உங்க பிரச்சனை? ஆபரேஷன் சிந்தூர் அவன் போடுறது யாரு? இங்க ஒரு நாங்க ஏர்போர்ட்டுக்கு போகும்போது ஏர்போர்ட் ஏர்போர்ட் ஆமா வெள்ளை கொடை, எப்படிப்பட்ட ஆளுங்க வர்றா இவங்க, நம்ம மறந்துடுவோம்னு நினைக்கிறாங்க. இப்படியே பழி போட்டு பழி போட்டு பஞ்சம் பிழைக்க வந்தவங்க பொழைச்சு விட்டாங்க. எப்படி? எதிர்கட்சியாக கோபேக் மோடி, கருப்பு பலூன் கருப்பு கொடி, ஆட்சிக்கு வந்த welcome Modi. கொடை கூட கருப்பா பிடிக்கிறது இல்ல, வெள்ளை கொடை. திண்டுக்கல் காந்தி அங்க வந்து காந்தி பல்கலைக்கழக கல்லூரி வந்தபோது அவருக்கு இதை காட்டுறாரு, எது? வெள்ளை கொடை. காவல்துறை அதிகாரிகள்லாம் காக்கி இதுல மேல் மேலாடை. எப்படிலாம் நமக்கு கட்டிக்கதை கட்டிக்காம பாடுறா. டேய் ஒரு கேள்வி எப்படிடா, திமுக எதற்கு தொடங்கப்பட்டது? ஏய் சிரிக்காத, நாளைக்கு பேசுறவங்க நம்ம ஆளு வந்து உட்கார்ந்துட்டு ஐயா திமுக எதுக்குங்க தொடங்கப்பட்டுச்சு? அது அப்புறம் கொள்ளையடிக்கின்றான். எதுக்கு தொடங்கப்பட்டுச்சு? ஐயா ஈவேரா அவர்கள் அம்மா மணியம்மையை திருமணம் செஞ்சதுக்காக. அதுக்காக வெளியில வந்த பெருமகன் யார்? எதிர்த்து வெளியில வந்தவர் யார்? பேரறிஞர் அண்ணா. அவரை விடவாடா நம்ம ஈவேராவை எதிர்த்துட்டோம். முரசொலியில ஈவேரா அவர்களை வந்து விமர்சிச்சு வந்த கேலி சித்திரத்தை போல உலகத்துல எவனுமே கேலி சித்திரம் போட முடியாது. சட்டசபைக்குள்ள இந்த கிழவனை எதுக்கு இன்னும் விட்டு வச்சிருக்கே, தேசிய பாதுகாப்பில் கைது செய்யாமல் என்று கேட்டவர் பெருமகனார் ஐயா கருணாநிதி அவர்கள். எப்படி நாம அவரை விமர்சிக்கல, அவரை பற்றி பேசல, அவர் பேசினதை எடுத்து பேசுறோம். அதுக்கு நீங்க பதில் தான் சொல்லணும், பதில் தான் சொல்லணும். அவதூறு பரப்பிட்டு இருக்கக்கூடாது. நாங்க அதை பத்தி கவலைப்படுறவன் இல்லை. ஏன்னா புலி நாய் குறைக்கிறதுக்கு பதறாது, புரியுதா? நான் புலி, நீ திராவிட பண்ணி, உனக்கு எனக்கு பசிக்கும் போதெல்லாம் வேட்டையாடி சாப்பிட்டுட்டு இருப்பேன், பார்த்து இருந்துக்க. ஆமா, நீ குறுக்க குறுக்க வராத, குறுக்க குறுக்க வராத. இந்த திருடன் தன்னை கண்டுபிடிச்சிடக்கூடாதுன்ட்டு இந்த பக்கம்தான் வந்தான். அத்துக்கிட்டு வேகமா ஓடினான். கருப்பா ஒரு சட்டை போட்டிருந்தான். அது மாதிரி இவன் அவனுக்கு முன்னாடி நம்மளை பிடிஎம்ங்கிறது, நம்மளை சங்கிங்கிறது திராவிட சொங்கிகளா? ஏ, அதெல்லாம் ஒரு காலம்டா, அதெல்லாம் ஒரு காலம். நீங்க ஏச்சது போதும், நாங்க ஏமாந்தது போதும். இது அடிபட்ட புலியும் அடிமைப்பட்ட இனமும் எழுச்சி வரும்போது எவனும் எதிர் நிற்க முடியாதுங்கிறார் அண்ணா இறை ஐயா இறை என்பு. நாங்கள் அடிபட்ட அடிமைப்பட்ட இனம் மட்டுமல்ல, அடிபட்ட புலி கிளர்ந்து எழுகிறோம். எனும் பெருந்தலைவனின் பிள்ளைகள் வெகுண்டு எழுகிறோம். தமிழ் தேசிய விடுதலை உரிமை என்கிற பேர்ல சும்மா குறுக்கு குறுக்கு வந்து பாடக்கூடாது, பேசிட்டு கூடாது. ஈதல் இசைவிட வாழ்தல் அதுவல்லது ஊதியம் இல்லை உயிருக்கு. அறம் செய்ய விரும்பு. இந்த அவையை நம்முடைய அருமை பெருமகன் ஈவேரா சொன்னது என்ன தெரியுமாடா? அழுக்கு மூட்டை. டேய், எப்படிடா அதை சகித்துக்கிற சொல்ற? எப்படி ஒரு அறிவு மூதாட்டியை அழுக்கு மூட்டை சொல்றது யாரு? ஒரு மாசத்துக்கு குளிக்காம இருக்கிறார். இவங்க பேசுறது பெரியார் என்கிற நெருப்பை தின்று செரிக்க முடியாமல், தின்று செரிச்சிருப்போம் நல்ல உணவா இருந்தா, நஞ்சா இருக்கனால மென்று துப்புறோம், நெருங்க முடியவில்லை. ஆமா, ஒரு மாசம் குளிக்கலைன்னா எவன் கிட்ட போவான்? எவன் கிட்ட எப்படி பாரு, எப்படி பாரு. இங்கே வருவன் செல்லம்மாள் கடிதம் எழுதுறான்டா செல்லம்மாவுக்கு. செல்லம்மாள், உன்னை நினைத்து என் அன்பு காதலிக்கு நீ வந்து வேதனை அடையாதே, நீ என்னை நினைத்து வருந்துகிற நேரத்தில் தமிழ் படித்தால் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைவேன் எழுதுறான் கடிதம். யாரு? பாரதி. இவன் பாப்பா, இவர் தந்தை. சாதிகள் இலையடி பாப்பா, அவன் பாப்பான். சாதி மதங்களை பாரும், அவன் பாப்பான். யாரை பார்த்தாலும் ஐயா இவரா சாதி என்னன்னு கேட்பான். அவன் தந்தை பெரியார். எப்படி சாதியை கேட்டு ஒரு சின்ன கையேட்டுல குறிச்சு வச்சுக்குவார். நீ யார் வன்னியனா, நீ யார் பறையனா, நீ நாடாரா, நீ கோனாரா எழுதி வச்சுப்பார். இவர் யாரு? பெரியார், சமூக சீர்திருத்தவாதி. எப்படி தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக போராடி காந்தி அவர்கள், நீ பிராமணன், உனக்கு உன் சமூகத்துக்கு போராட நிறைய தலைவர் இருக்காங்க லட்சுமணையா, நீ வந்து இந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக போராடு என்று காந்தி சொன்னதற்காக தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக கடைசி வரை நின்று போராடியவன் லட்சுமண ஐயர். அவன் யார்? அதே ஈரோட்டு மண்ணிலே பிறந்த பெரியார். சாதியை ஒழிக்க முதன் முதலாக கோயில் நுழைவு போராட்டத்தை நடத்தியவன் இந்த மண்ணிலே மதத்திலே புரட்சி செய்த மகான் என்று தொடர் எழுதி வெளியிட்டாரே கலைஞர் தொலைக்காட்சியிலே ஐயா கருணாநிதி அவர்கள். அந்த ராமானுஜர் முதன் முதலாக தாழ்த்தப்பட்ட மக்களை ஒன்று திரட்டி கோயில் நுழைவு போராட்டத்தை நடத்தியவர். நல்லா கவனிச்சுக்கணும். இந்து இஸ்லாம் ஒற்றுமைக்காக தாழ்த்தப்பட்ட மக்களின் மீது சுமத்தப்பட்ட தீண்டாமை ஒழிப்பிற்காக போராடியவன் ராமானுஜர். அவர் வைணவர். சைவ நூல்களான தேவாரம் திருவாசகத்தை ஓத வேண்டும் என்று மக்களிடத்திலே ஓதியவர். பன்னிரு திருமறைகளை ஓத வேண்டும் என்றவர். அவர் யார்? நம்முடைய பெரியார். மூவேந்தரும் போய் முச்சங்கமும் போய் பாவேந்தரும் குறைந்து பழைய நூல் விளக்கம் நூல் உரைகள் எல்லாம் மறைந்து படிப்போரும் இன்றி கேட்போரும் இன்றி தமிழ் கல்வி சுத்தமாக மழுங்கி ஒளிந்த காலத்திலே ஒருவன் வந்தான். வள்ளல் பாண்டித்துரை என்ற ஒருவன் வந்தான். நான்காம் தமிழ்ச்சங்கம் கூட்டி செந்தமிழ் நூல்கள் பல ஈட்டி கவிபாடும் புலவருக்கெல்லாம் பொருள்களை அள்ளி அள்ளி நீட்டி வாழ வைத்த தமிழ்ச்சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பெருந்தகை என் பாட்டன் வள்ளல் பாண்டித்துரை தேவன் எங்களுடைய பெரியார். இதே மாயூரத்திலே பிறந்த ஐயா வேதநாயகம் பிள்ளை, மாயூரம் வேதநாயகம் பிள்ளை, தமிழ் இலக்கிய உலகத்திலே முதன் முதலாக புதினம் பிரதாப முதலியார் சரித்திரத்தில் மாபெரும் மேதை ஐயா வேதநாயகம் பிள்ளை அவர்கள். வெள்ளைக்காரனோடது வந்து பசி இந்த மக்களுக்கு கஞ்சி தொட்டி பல நூற்று கணக்கில் திறந்து பசியாற்றிய பெருந்தகை நம்முடைய ஐயா வேதநாயகம் பிள்ளை. அன்றைக்கு நாட்டிலே வந்த சட்ட தீர்ப்புகளை எல்லாம், நீதிமன்றங்களின் தீர்ப்புகளை எல்லாம், ஆங்கிலத்திலே வந்த தீர்ப்புகளை எல்லாம் தமிழ் படுத்தி எழுதி அவர் வைத்ததால் நம் பிள்ளைகள் பிற்காலத்தில் சட்டம் படிப்பதற்கு பேருதவியாக இருந்தது. அந்த பெருந்தகை மாயூரம் வேதநாயகம் பிள்ளை அவர்கள் நம்முடைய பெரியார். தமிழ் இசையை தொகுத்து பகுத்து வச்ச கருணாமர சாகரம் என்கிற நூலை பகுத்து ஆபிரகாம் பண்டிதர் நம்முடைய தாத்தன் தமிழின பெரியார். ஒருவன் ரெண்டு பேர் இல்ல. நீ பெரிய வீரன் தானே. சீமான் பெரியாரை திட்டுறான், அவரை திட்டுறான், அவனுக்கு ஓட்டு போடாத வந்து சொல்லு சொல்லு பாப்போம். நீயே அவர் அவரை பெருமையை பேசி ஓட்டு கேட்டு பாரு, போட மாட்டான். எங்க உனக்கு உங்க ராமசாமி ஐயாவுக்கும் இல்லை, உங்க ஐயா கருணாநிதிக்கும் இல்லை, உங்க ஐயா ஸ்டாலினுக்கும் ஓட்டும் இல்லை, ஐயா எம்ஜிஆருக்கும் இல்லை, அம்மா ஜெயலலிதாவுக்கும் இல்லை, ஐயா எடப்பாடிக்கும் இல்லை, யாருக்கும் இல்லை. யாருக்கும் ஓட்டு? காந்திக்கு மட்டும்தான். நீ கொடுக்குறீங்களா ஐநூறு ரூபா ஆயிரம் ரூபா நோட்டில், அதுல இருக்கிற காந்திக்கு தான் ஓட்டும், அதுக்கு தான் மதிப்பு. உனக்கு ஒரு ஓட்டும் இல்லை. நீ நோட்டை காந்தியை கொடுக்காம ஓட்டு கேட்டு பாரு, அஞ்சு பைசா தர மாட்டேன் நீ. அதுல இந்த கணக்கு எடுக்கிறவன் அறுபது விழுக்காடு நாற்பது விழுக்காடு வருது, முப்பது விழுக்காடு வருது. எங்க வருது? எங்கிட்ட இருந்து வருது? காசு கொடுக்காம கேட்டு பாரு ஓட்ட. சாதனை சாதனை கருத்து பெரிய இவங்க செஞ்ச சாதனை. வாத்தியார் வீதியில் நின்று போராடிட்டு இருக்கான், விவசாயி வீதியில் நின்று போராடிட்டு இருக்கான், செவிலியர் ரோட்ல நின்று போராடிட்டு இருக்கான், எல்லாம் போராடிட்டு இருக்கான். நல்லாட்சி கொடுத்துட்டோம். நல்லா என்ன ஒரு நகைச்சுவைக்கு அளவு இல்லையா? ஏ ஒன்று ரெண்டு இல்லடா, ஒன்று ரெண்டு இல்லை, ஏகப்பட்டதற்கு நேரம் நெருங்கிக்கிட்டு இருக்கு. இடையில இன்னொரு கூட்டம் போட நேரம் இல்லை, தேர்தல் நெருங்கிக்கிட்டு இருக்கு. எப்படி பாரு. நானும் நானும் உன்னை காதலிக்கிறேன்.
இப்ப நம்ம என்ன சொல்றோம்? அவர்கள் என்ன சொல்றார்? பெரியார் ஒருவரே பெரியார், பெரியார் ஒருவரே பெரியார் வச்சுட்டு ஓரமா சொரியார், அங்க சொரியார். இப்ப நாங்க என்ன சொல்றோம்? ஈவேரா இனி எங்கேயாவது எதிரே வருவீரா? ஈவேரா உங்களுக்கு பெரியார் வச்சுக்கிற போற்றிக்க, எங்க கிட்ட வராது, எங்க கிட்ட வராது. எங்களுக்கு ஓராயிரம் பெரியார் இருக்காங்க, ஓராயிரம். சொல்லி முடிக்க முடியல, நேரம் பத்தல. அப்படின்னா பாரு, பச்சையப்பன் கல்லூரி கட்டி படிக்க வைத்த என் தாத்தன் பச்சையப்ப முதலியார் என்னுடையவர். எத்திராஜ கல்லூரியை கட்டி படிக்க வைத்தவன், அண்ணாமலை பல்கலைக்கழகத்தை பற்றி கட்டி வைத்து படிக்க வைத்த அண்ணாமலை செட்டியார், தியாகராஜ கல்லூரியை திறந்து படிக்க வைத்த கருமுத்து தியாகராஜ செட்டியார் என் தாத்தன் எங்கள் பெரியார். அழகப்பா கல்லு பல்கலைக்கழகத்தை கட்டிய என் தாத்தன் அழகப்ப செட்டியார் என்னுடைய பெரியார். எங்கே நீங்கள் எங்கே இருக்கிறீர்கள்? யோசித்து பாருங்கள் பெருமக்களே. இவர்கள் எல்லாம் சாதாரணமாக வந்த இவர், இவர்தான் பெரியார், இவரை போற்று, இவரை போற்று. ஒரு அறக்கு ரெண்டு இடம் நாட்டுக்காக மக்களுக்காக. என் தாத்தா காமராஜ் படிக்க வைக்கும் போது மதிய உணவு திட்டத்துக்காக நன்கொடை கேட்டு கையேந்தினார். கொடையாளர்களாம் கொடுங்கன்னார். பணம் இருக்கவன் நிதியா கொடுத்தான். அரிசி மண்டி வச்சிருக்கவன் அரிசியை கொடுத்தான். மாதிரி விறகு கடை வச்சிருக்கேன் விறகு கட்டை அனுப்பினான். முடியாத தாய்மார்கள் சமைச்சு வந்து போட்டார்கள். இவ்வளவு பங்களிப்பு. அதில் ஐயா ஈவேரா கொடுத்த நன்கொடை என்ன? என்ன? ஐயா ஈவேராவிற்கு முன்பு சமூக நீதி, பெண்ணிய உரிமை, சாதிய ஒழிப்பு, தீண்டாமை ஒழிப்பை சிந்தித்தவன், பேசியவன் என்னுடைய தாத்தன் அத்திப்பாக்கம் வெங்கடாசல நாயக்கர், வன்னியன். நாயக்கர்னா நீ வேற என்ன நினைச்சிடாத, வெங்கடாசல நாயக்கர்ங்கிற வன்னியன். அதை செயல்படுத்தியவன் யார்? என் தாத்தன் டாக்டர் சுப்பராயன் முதல்வராக இருக்கும் போது அதை செயலாக்கம் பண்ண வைத்தார். ஆனால் பெருமையெல்லாம் அவர்கள் தட்டி கொண்டு போய் விடுவார்கள். அவர்தான் சமூக நீதிக்கு போராடினார், அவர்தான் சட்டம் என்ன ஒரு லெட்டர் பேடுற அவரு ஒரு கடிதத்தால் கட்சி செயல்படுத்தியவன், நாட்டை ஆண்டவன் சுப்பராயன் என் தாத்தன், என் தாத்தன் காமராஜ். இவர்கள் ஆட்சியில் இருந்தவர்களிடத்திலே, இந்திய ஆட்சியாளரிடத்திலே முறையிட்டு அதை நிறைவேற்றினார்கள். உடனே நாங்க தான் சாதித்தோம், நாங்க தான் சாதித்தோம் என்று பீற்றிக் கொண்டு அலைகிறார்கள். அறிவு சமூகம் ஆய்ந்து தெளிந்து முடிவெடுக்கணும் யார் பெரியார் என்பதை. அதனால் என் அன்பு பிள்ளைகளே, ஒன்றை நீங்கள் முடிவெடுங்கள். ஐயா ஈவேராவை பெரியார் என்று ஏற்பவர்கள் ஒரு பக்கம் நிக்கட்டும், நமக்கு வாக்கு தர வேண்டாம். என் இனத்தின் முன்னவர்கள் ஒவ்வொருவரும் எங்களுக்கு பெரியார் என்று எண்ணுகிற மக்கள் நம்மோடு நிக்கட்டும். இந்த களம், இந்த களம் தமிழ்நாடு தேர்தல் களம், திராவிடரா தமிழரா என்ற போர்க்களம். அவர்கள் மூன்று பேரும் ஒரே குடையின்கள் நிற்கிறார்கள், திராவிட குடை. நாம் தமிழர் என்கிற தமிழ் தேசிய அரசியல் பெரும்படையாக திரண்டு நிற்கிறோம். இதில் எது சரி?
எதன் பக்கம் நிற்க வேண்டியது மான தமிழனின் பிறவி கடமை என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் ஆய்ந்து தெளிந்து முடிவெடுங்கள். நிறைய பெரியோர்கள், நிறைய பெரியார்கள், எண்ணற்ற பெரியார்கள் நம் இன முன்னோர்கள் இருக்கிறார்கள். சொல்லி முடிக்க நேரம் இல்லாததால் முடிக்கிறேன். பெரியாரை போற்றுவோம். பெரியாரை பேணாத ஒளிகிர் பெரியாரால் பேரா இடும்பை தரும். செயற்கரிய செய்வார் பெரியார், சிறியார் செயற்கரிய செய்யாதார். ஆதலால் பெரியாரை போற்றுவோம், நம்மின பெரியார்களை போற்றுவோம். நாம் தமிழர்.